வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ரோடு பாரதி நகர் எக்ஸ்டென்ஷனில் ஒரு ரெண்டு மூணு பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு ரெண்டு பிளாட்டை பார்க்க போகிறோம். இது இந்த செவன்த்து கிராஸ் எக்ஸ்டென்ஷன்லேருந்து ச பாரதி நகர் செவன்த்து கிராஸ்லேருந்து நேராக வந்தீங்கன்னா இந்த ஒரு பிளாட்டு ஒரு முப்பதுக்கு நாற்பது முப்பது அடி ரோட்டில் இருக்குங்க. ஒரு கார்னர் பிளாட்டு. விலை வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறுரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் தான். நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. இன்னொரு பிளாட்டும் இதோட இதுலேயே போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அது இன்னும் கொஞ்சம் இதோட முன்னாடி வந்துடும். நிறைய இந்த லொக்கேஷனில் வந்து நிறைய பிளாட்டுகள் இருக்குது. நிறைய பேர் இந்த முப்பது அடி ரோடு ப்ளஸ் வந்து இந்த கார்னர் பிளாட்டு எது இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு அநேகமாக வந்து ஒரு ஏற்ற இடமா இருக்கும். இன்னொரு பிளாட்டையும் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பாருங்கள். அதோடைய அது எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, அது எங்கே இருக்குது, அதையும் பாருங்கள். வாங்க அந்த பிளாட்டை பார்ப்போம். இது ஒரு பிளாட்டுங்க. பார்த்திங்கன்னா இது நாற்பதுக்கு ஐம்பது, ரெண்டாயிரம் சதுரடி. விலை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாங்க. உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழலில் இருக்கிற இடம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சுற்றிலும் வீடுங்க, முன்ன பின்ன ரெண்டு பக்கமும் வீடுங்க. இந்த மாதிரி இந்த ஏரியாவில் வந்து நிறைய பிளாட்டுகள் இருக்குது. இன்னும் முன்னாடி வேணாலும் உங்களுக்கு பிளாட்ஸாக இருக்குது. யாரும் விருப்பப்படுறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு வாங்க. மற்ற விவரங்களை வந்து நம்ம நேரில் பேசிக்குவோம். இதில் இதுலேயும் என்னுடைய ம மொபைல் நம்பர் இருக்குது. விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.